ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன வேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா, பெரியம்மா காட்டில் வந்து உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நான் நித்யா வந்து சரி, நான் நித்யாலும் பார்த்தீங்கன்னா வந்து சரி நாமளும் போய் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நித்யா வந்து ஓட்டியிருக்கா. நான் வந்து இன்னும் ஓட்டுனதில்லை. ஓரளவுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துருந்தனால வந்து கொஞ்சம் தெரியும் எப்படின்னு சொல்லி. அதுக்காக லைசன்ஸ் எல்லாம் இல்லைன்னு சொல்லி நினச்சிடாதீங்க. ஓரளவுக்கு தெரியும் எல்லாமே. அதனால தான் வந்து ஓட்டலான்னு சொல்லி போனோம். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓட்டணும், அது வந்து பெரிய வண்டியில் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நித்யா வந்து நல்லாவே ஓட்டினா. அன்றைக்கி 5 கொத்தில் வந்து ஓட்டினா அந்த அண்ணா கூடவே போயிட்டு. அப்போ நான் வந்து சரி இப்போ வந்து அந்த அண்ணா நீ தான் நல்லா ஓட்டுறல அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா வந்து நித்யாட்டே கொடுத்து ஓட்டு அப்படின்னு சொல்லி தைரியமாக கொடுத்தாங்க. அவளும் வந்து நல்லா ஓட்டினா.
அட வேகமா.
பெரியம்மா காட்டில் பார்த்திங்கன்னா வந்து வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. காக்காயிலும் பார்த்திங்கன்னா வந்து பின்னாடியே அந்த ஈரத்தில் சோளம் புழுவெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பின்னாடியே போயிட்டு இருந்துச்சு. கொக்கு, நாரை, காக்காய் எல்லாமே வந்து பின்னாடியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நித்யா பார்த்திங்கன்னா வரையில் இறங்கி வந்து என்கிட்ட சொன்னா, பூரா புழுதி வரக்குது குணா, சரியான புழுதி, என்னை பாரு எப்படி செங்குள்ள நட்டாக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னா. நான் அந்த புழுதி நம்மளை என்ன பண்ணி போடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவளை இறங்க சொல்லிவிட்டு, நீ இறங்கு நான் போய் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவகிட்ட சொன்னேன்.
ஆனந்த்.
5 கொத்து 9 கொத்தெல்லாம் விட வந்து ரொட்டாவேட்டர் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் போகும், ஓட்டவும் முடியும். அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா நின்றுட்டு பார்த்துட்டே இருந்துச்சு. எங்கள் அம்மா ஓட்டுறதவே ஆச்சரியமாக பார்த்துட்டே நின்றுருச்சு. என்னடா பிள்ளை இதெல்லாம் ஓட்டி பழகிட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ஆச்சரியமாக நின்று பார்த்துட்டே இருந்துச்சு. நானும் எங்கள் அம்மா நின்று பார்த்துக்கிறதையே அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு நின்றுட்டு இருந்தேன். நித்யா ஓட்டி முடிச்சதையும் பார்த்தீங்கன்னா வந்து நித்யால இறங்கு இறங்குன்னு சொல்லி நான் அடுத்தது ஏறி உட்காந்துட்டு எனக்கு நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு நானும் இது வந்து அந்தளவுக்கு கஷ்டமாக எனக்கு தெரியல. ஓரளவுக்கு இது வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிறங்காட்டிக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு வந்து உமனாக வந்து இதெல்லாம் வந்து பண்ணணுன்னு ஒரு ஆசை உங்களுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு வந்து ரொம்பவே இதெல்லாம் வந்து பண்ணணும், பெரிய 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 வண்டியெல்லாம் ஓட்டணும் வந்து ரொம்ப ஆசை. ஓட்டும்போது பார்த்திங்கன்னா வந்து சரியான புழுதி பறக்கும் ரொட்டாவேட்டர் ஓட்டும்போது.
உங்களுக்கும் ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
மித்த 9 கொத்து 5 கொத்து அதுலாம் வந்தபோது அவ்வளோ புழுதியெல்லாம் இருக்காது. நம்ம ரொட்டாவேட்டர் ஓட்டும் போது டைமும் நிறைய எடுக்கும். அதே மாதிரி புழுதி வந்து நல்லா புழுதி, சரியான புழுதி உடம்பு பூரா வந்து நித்தியா ஓட்டும் போதே சொன்னா, அடி சரியான புழுதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நானும் அதை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். நம்ம ஃபுல்லாக புழுதி ஆயிடுச்சு.
இறங்கி வர்றது நல்லா இருக்கு.
நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கூட நல்லா பேசுவேன். பள்ளத்தில் போகிறவங்க வரவங்கெல்லாம் வந்து, ஆனால் வந்து சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து ரிலேட்டிவ் தான். ஸோ பள்ளத்தில் போகிறவங்க வரவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் பாய் சொல்லிகிட்டே இருந்தேன். இது வந்து ஒரு புதுசாக ஓட்டி பழகுறதுனால ஒன்றும் கஷ்டம் இல்லாமல் நம்ம வந்து எல்லா வேலையுமே செய்வோம். இது ஒன்று தான் செஞ்சாமல் இருந்தோம், இதுவும் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இன்னுமே வந்து நம்ம வந்து நல்லா ஓட்டி பழகணும். எவ்வளோ பேர்த்துக்கு வந்து vivasayam பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு தோணும், குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதிரி நாமளும் ஓட்டி பழகணும் அப்படின்னு வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். எனக்கும் நித்யாவும் வந்து சரி நாம் ஓட்டி பழகியே ஆகணும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து ஓட்டி பழகிட்டோம். கொஞ்சம் எல்லாமே ஓட்டுறதுனால வந்து இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. அவ்வளோதான். உங்களுக்கு vivasayam பிடிக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி உமனுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓட்டணும்னு சொல்லி தோணுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் ரெகுலராக வந்து வீடியோ வரும். எந்த மாதிரி வீடியோலாம் போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீக்லி ட்வைஸ் வந்து லாங் வீடியோ போடுற மாதிரி வந்து பார்க்குறேன். டெய்லி வந்து ஷார்ட்ஸ் வந்து டெய்லி நடக்கிறது என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணோம் அதில் வந்து டெய்லி வந்து ஷார்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணிடுறேன். அவ்வளோதான். பாய்.